மையமும் தேன்சுட்டு அமைப்பும் இணைந்து கோவையில் இருக்கின்ற கல்லூரி மாணவ மாணவியர்களிடம் கார்பன் நியூட்ரல் ட்ரீ பிளான்டேஷன் என்கின்ற நாம் பயன்படுத்துகின்ற கார்பனுக்கு சமமாக அந்த கார்பனுடைய சமநிலை என்கின்ற அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய வழிகளை பின்பற்றுவது மற்றும் ட்ரீ பிளான் நம்ம வந்து ஒரு மரத்தை நட்டு தண்ணி ஊற்றி அதை வளர்த்துறதுக்கு ஈக்குவலாக நம்ம பயன்படுத்துகின்ற கார்பனை குறைத்து ட்ரீ பிளான்டேஷன் வந்து ஆன்லைன் வாயிலாக நாம் அதை உருவாக்குறதுக்கு யுனைடெட் நேஷன்ஸோட வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்ச்சிகளை நடத்திட்டு இருக்கோம் கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியோடு இணைந்து செப்டம்பர் மாதம் கார்பன் சமநிலை வெர்ச்சுவல் ட்ரீ பிளான்டேஷன் என்கின்ற நிகழ்ச்சியை துவக்கினோம் இன்று அதனுடைய தொட தொடர்ச்சியாக ஒரு மாணவியர்கள் கலந்து கொண்ட மேரத்தான் இதில் சந்தோஷமாக நாங்கள் சொல்கிறது பதினேழாயிரம் கிலோகிராம் கார்பனை இவர்கள் ஆப்ஸ்ட் செய்திருக்கிறார்கள் ஏழாயிரம் மாணவிகள் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் தங்களுடைய செல்போனை அணைத்து வைத்து இந்த ஒரு புதிய ஒரு சரித்திரத்தை துவக்கி இருக்கிறார்கள் இதன் வாயிலாக ஆயிரத்தி நூற்றி பதிமூணு வெர்ச்சுவல் மரங்கள் வளர்ப்பதற்கு சமமான அந்த கார்பன் சமநிலையை இன்று கோவை கிருஷ்ணமால் கல்லூரி எட்டியிருக்கிறது இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக ஒவ்வொரு கல்லூரிக்கும் எடுத்துச் செல்ல இருக்கிறோம் ஏனென்றால் விக்ஷித் பாரத் என்று இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே பாரதம் ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பாக குளோபல் வார்மிங் கார்பன் நியூட்ரலுக்கு எடுத்து செல்கின்ற இந்த முயற்சிகளில் இளைய சமுதாயத்தை பயன்படுத்த வேண்டும் அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கோவையிலே இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்திட்டுருக்கோம் இது விழிப்புணர்வு நிகழ்ச்சி மட்டுமல்ல இதன் வாயிலாக கார்பனுடைய பயன்பாடு குறைக்கப்படுகிறது அல்லது வெளியிடக்கூடிய கார்பனுக்கு சமமாக அதற்கு மாற்று வழிகள் வாயிலாக இந்த புவிப்பந்து சூடேறுவதிலிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் இதுதான் இன்றைக்கு வந்து நாங்கள் சொல்கின்ற செய்தி இது ஒவ்வொரு கல்லூரிக்கும் நாங்கள் விரிவுபடுத்த இருக்கிறோம் இதற்கு முன்பாக தமிழக அரசு குறிப்பாக கோவை மாவட்டத்தை தேர்ந்தெடுத்தார்கள் கார்பன் நியூட்ரல் நிகழ்ச்சிக்காக கோவை மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து இங்கு ஆரம்பகட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட நடத்துகிறாங்க அதற்கு பின்பாக அதில் எந்த அளவுக்கு பெரிதாக முன்னேற்றம் இருக்கிறது அப்படின்னு தெரியல ஏனென்றால் இம்மாதிரியான மிகப்பெரிய விஷயங்களை கையாளும்போது அரசு பல்வேறு சமுதாயத்தையும் இதை வந்து இணைச்சிக்கணும் இது மாணவிகளாக இருக்கலாம் அல்லது என்ஜிஓக்களாக இருக்கலாம் பொதுமக்களை வந்து கிராமம் தோறும் இதற்காக வந்து விழிப்புணர்வு அவர்களுடைய பயன்பாட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அதனால் தமிழக அரசு இதில் அதிகமாக முனைப்பு காட்ட வேண்டும் ஏனென்றால் மரபு சாரா எரிசக்தியிலே இன்று தமிழகம் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது அந்த அதனால் அந்த கார்பன் நியூட்ரலையும் தமிழக அரசு கவனத்தில் வைத்து எல்லா கல்லூரிகளும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறேன் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடிய இந்த கைது நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க குறிப்பாக சட்டம் ஒழுங்கு வந்து தமிழகத்தில் அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு வந்து இந்த மாதிரி கைது நடவடிக்கை போராட்டத்துக்கு அனுமதி அளிக்காதது நான் ரெண்டு மூணு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன் ஒன்று தமிழக காவல்துறை ஒரு சிறு சிறு பதிவுகள் சமூக ஊடகங்களில் வந்தாலே பாய்ந்து போய் இரவோடு இரவாக கைது செய்வது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வருடங்களாக எங்கள் கட்சியினை சார்ந்தவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இரண்டாவது ஏதோ எதிர்கட்சிக்காரங்க மட்டும் இல்லை பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் கூட இந்த அரசாங்கத்தை விமர்சனம் செய்தால் குண்டாஸ் போடுற அளவுக்கு தான் இந்த கவர்மெண்ட் இருக்குது எங்களை தான் விமர்சிக்கிறாங்க பிரதமர் மோடி அவர்களை விமர்சிக்காத ஊடகமே கிடையாது ஆனால் தமிழக அரசை பற்றி விமர்சித்தால் பத்திரிகையாளர்கள் கூட தப்புவதில்லை அதுதான் யதார்த்தம் அதேபோல அதே போல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் அத்தனை எதிர்கட்சிகளும் போராடுவதற்கு அனுமதி கேட்டபோது அவர்களை எல்லாம் கைது செய்து மிக மோசமான ஒரு இடத்துல அடைச்சாங்க அது பாமகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் அதே போல் இப்போது திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நீதிமன்றம் சென்று ஆணை வாங்கி ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய சூழலில் தான் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள் ஒரு பக்கம் அன்றாடம் கொலை கொள்ள எப்படி வந்து அவங்க குறிப்பாக திமுகவை சார்ந்தவங்க எவ்வளவு தூரம் கிரிமினல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே ஊடகத்தில் காட்டிட்டு இருக்கீங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது முழுவதுமாக சீர்கெட்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளுக்கு கூட நீதிமன்றம் சென்றுதான் அதை அமல்படுத்த முடியும் என்கின்ற சூழலில் இன்று எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது இது சட்டத்தின் ஆட்சி நடக்கின்ற மாநிலமா திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது நாங்கள் எல்லாருக்குமான அரசுன்னு பெருமை பேசுகின்ற திமுக அரசு எதிர்கட்சிகளுடைய ஜனநாயக உரிமைகளை கூட நசுக்க பார்க்கிறது டெல்லியினுடைய வாக்குப்பதிவு மிக நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு நாங்கள் தேர்தல் முடிவை எதிர்பார்க்கிறோம் இந்த முறை டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது எங்களால் உணர முடிந்தது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு இன்று வந்து அவர்கள் அதை எழுத துவங்கி இருக்கிறார்கள் ஈரோடு கிழக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் அத்தனை எதிர்க்கட்சிகளும் புறக்கணித்து நான் மட்டுமே சாம்பியன் அப்படின்னு சொல்லி களத்தில் ஒத்தாளாக நின்றுட்டு இருக்கிற திமுக சொல்லிகிட்டு இருக்காங்க அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈரோட்டினுடைய மக்கள் என்ன மதிப்பளிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம் யாருமே எதிர்கட்சிகள் இல்லாத போது கூட மக்களை அடைச்சி வைக்கிறது பணப்பட்டு வாடானு ஒன்றுக்கு குறைவில்லாமல் அவங்க வழக்கமான பாணியில் பண்ணிட்டு இருக்காங்க பார்ப்போம் யார் அந்த சாருங்கிறத வந்து மாநிலத்தில் அண்ணாமலை வந்து வெளியிட தான் போகிறேன் அதை கால் டீடெயில்ஸ் தான் இருக்கு அப்படின்னு எப்படி பார்க்கறீங்க இல்லை நீங்கள் வந்து அவரோட இதில் பார்த்துருப்பீங்க யா அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அவர் வெளியிட்டார் அப்படின்னு சொன்னால் அது அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைக்குடிவு ஒரு சிபிஐ ஒரு விசாரணை வந்து போறக்கூடிய அளவிற்கு ஒரு கிரிமினல் சம்பவம் தமிழகத்தில் நடந்திருக்கு அது தொடர்பாக ஒரு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு மாநில தலைவர் இந்த விஷயத்தை வெளியிடுறாருன்னா அது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அவமானம் அது தமிழக அரசும் கவர்னரும் ஒன்னா சேர்ந்து பேசுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம் அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசுக்கும் கவர்னராக நியமிக்கப்படுவருக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பற்றி மிக தெளிவாக நம்முடைய சட்டம் சொல்கிறது அதனால் நீதிமன்ற தீர்ப்பை எப்படி அமல்படுத்துகிறாங்க நாங்களும் உங்களை மாதிரி பார்த்துட்ருக்கோம் அதே போல் செல்போன் வந்து சூடாகிறத நம்ம பார்க்குறோம் பூமி சூடாகிறது கரெக்டு நீங்கள் சொன்ன மாதிரி டெவலப்மெண்ட் இப்போ நம்ம பிரின்சிபால் பேசும்போது சொன்னாங்க வளர்ச்சியும் சுற்றுப்புற சூழலையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும் நம்ம அறிவியல் தொழில்நுட்பம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்போது அதனுடைய வசதிகளை மனித சமுதாயம் வந்து விளக்க முடியாது ஆனால் அதே சமயம் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள் நம்முடைய செயல்கள் நம்ம எப்படி வந்து இந்த மரங்களை காப்பாற்றுறது இல்லை மரங்களை அதிகமாக நடுறது இதிலிருந்து எப்படி வந்து மாற்று வழிகளை யோசிக்கிறங்கிறது இன்னைக்கு ஒரு உதாரணம் கார்பன் நியூட்ரல் நம்ம இதை நோக்கி செல்கின்ற பொழுது சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்க முடியும் வளர்ச்சியிலையும் பின்தங்காமல் பார்க்க முடியும் அரசாங்கம் இதற்கென்று ஒரு பெரிய முன்னெடுப்பை மேற்கொள்ளணும் அப்போ அது நடக்கும் என்னடால் வெறும் சர்க்குலர்ல எழுதி வச்சா பத்தாது எல்லா தரப்பையும் இதுல இன்வால்வ் பண்ணணும் கோவை மெட்ரோக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வந்து ஒதுக்கி இருக்காங்க நில எடுக்க இருக்காங்க அதை எப்படி பாக்குறீங்க சேம் டைம் வந்து இனி கூடுதலா நிதி ஒதுக்கி வேலையை வந்து வேகப்படுத்தணும்னு கோரிக்கை எடுத்து கோவை மெட்ரோ தொடர்பாக சட்டப்பேரவையில முதல் நாள் இருந்து முதல் பேச்சிலிருந்து நான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன் அதனுடைய பணிகளும் நடந்துட்டு இருக்கு அதனால தமிழக அரசு ஆரம்பத்தில் அவங்களோட அனுப்பும் போது கூட நிறைய டீட்டெயில் இல்லாமல் அனுப்பியிருந்தாங்க அதை பற்றி நான் சுட்டி காட்டினேன் அதுக்கப்புறம் அது வந்து மெதுவாக துவங்கி இருக்கு என்னவெல்லாம் மத்திய அரசினுடைய தரப்பிலே மாநில அரசுக்கு உதவி வேண்டுமோ அதை வந்து முன்னின்று பெற்றுத் தருவதில் எப்போதும் நாங்கள் இருப்போம் நாளைக்கு நான் நேரம் கிடச்சேன்னா கட்டாயம் போய் படத்தை பார்த்துட்றேன்ப்பா நேரமே இல்லை எல்லா எலெக்ஷன் வேலை அது சுத்திட்டு இருக்கேன் நேரம் கிடைக்கும் போது நல்ல படம்னு வந்துச்சுன்னா எல்லாம் சொன்னீங்கன்னா போய் பார்த்துறேன் ஒரு கட்சி ஒரு கட்சி ஆரம்பித்த உடன் அதனுடைய முதல் நிர்வாகிகள் ஒரு அறிவிப்பிலேயே இவ்வளவு தூரம் குளறுபடிகள் இருக்கிறதென்றால் ஒரு அரசியல் இயக்கம் எப்படி வந்து அடுத்த பரிமாணத்திற்கு அடையும் என ஒரு சந்தேகமாக இருக்கிறது உள்ளது உள்ளபடி உரைக்கும் மனிதிகளை அன்றாமல் அலசும் மக்களுக்கான செய்தி மக்கள் உரிமைக்கான செய்தி உங்களுக்கான செய்தி செய்திகளை உண்மைத்தன்முடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்